சிவகங்கை சீமையை மீட்டெடுத்த, ஆங்கிலேயர் பிடியிலிருந்து மீட்டெடுத்த வீரப்பேரரசி வேலுநாச்சியாருடைய இருநூத்தி இருபத்தி எட்டாவது நினைவேந்தல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. வேலுநாச்சியார் அறக்கட்டளையின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்த இருநூத்தி எட்டு மகளிர் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை நேற்று இரவு சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை முதலே அரசியல் கட்சி தலைவர்களும் சிவகங்கை சீமையினுடைய அடையாளம் மேதகு ராணி அவர்களும் மற்றும் அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களும் சுற்று வட்டார நாட்டார் பெருமக்களும் ஜமீன்தார்களும் மற்றும் தமிழ்ச்சங்கம், லயன்ஸ் கிளப், இப்படி அதுபோக வேலுநாச்சியார் பக்தர்கள் அனைவரும் வந்து சிறப்பாக அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வேலுநாச்சியாருடைய புகழை உலகறிய செய்வதற்கு வேலுநாச்சியார் அறக்கட்டளை கடுமையான முறையில் போராடி கொண்டிருக்கிறது. வேலுநாச்சியார் அறக்கட்டளையுடைய கடுமையான போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாக சிவகங்கை சீமையில் ஒரு ஏக்கரில் மணிமண்டபம் அமைத்து கொடுத்து சிலை அமைத்து கொடுத்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கும் அந்த அரசுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்பதோடு, வேலுநாச்சியாருடைய அறக்கட்டளையினுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையில் காந்தி மியூசியத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் வேலுநாச்சியாருடைய சிலை நிறுவுவதற்கு ஜியோ பாஸ் செய்த தற்போதைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் முதல்வருக்கும் வேலுநாச்சியார் அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, வீரப்பேரரசி வேலுநாச்சியாரின் பெயரில் சிவகங்கையில் பெண்கள் போலீஸ் பயிற்சி கல்லூரி தொடங்குவதாக அறிவித்துவிட்டு இதுவரையும் தொடர்ந்து பணி நடைபெறாமல் இருக்கிறது. அரசு அதை கவனத்தில் கொண்டு அந்த பணியை விரைவில் முடித்து வேலுநாச்சியாருக்கு பெருமை சேர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வேலுநாச்சியார் சிவகங்கை சீமையில் இருக்கும் மருத்துவக் கல்லூரி இருநூத்தி இருபத்தி அஞ்சு ஏக்கர் வேலுநாச்சியார் பெயரில் உள்ள இடத்தம் இடம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த மருத்துவக் கல்லூரிக்கு வீரப்பேரரசி வேலுநாச்சியாருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று கோரிக்கையை வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அறக்கட்டளையின் சார்பாக வைக்கின்றோம். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறும் இந்த விழாவோடு மூன்றாம் தேதி அரசு விழா அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வெற்றி பெறும் இன்று அனைத்து துறையிலும் வெற்றி பெறுவோருக்கு வீரப்பேரரசி வேலுநாச்சியாரின் பெயரில் தமிழக அரசு விருதுகள் வழங்கி சிறப்பிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். இந்த வீரப்பேரரசி வேலுநாச்சியார் நினைவு தினத்தை வீர மங்கையர் தினமாக அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வேலுநாச்சியார் அறக்கட்டளை உங்கள் முன் வைக்கின்றது. வீரப்பேரரசி வேலுநாச்சியாரினுடைய புகழ் தமிழகத்தில் மட்டும் மறைந்துவிடக் கூடாது. ஏனென்றால் சுதந்திரத்தில் பொன் எழுத்துக்களால் முதல் பக்கத்தில் பொறிக்க வேண்டிய எங்களுடைய வேலுநாச்சியார் புகழ் ஏனோ கடைசி பக்கத்தில் இருக்கின்றது. ஜான்சி ராணியினுடைய ஆட்சி காலத்துக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆங்கிலேயரை வெற்றி கண்ட வீரப்பேரரசி எங்க சிவகங்கை சீமையுடைய வீரப்பேரரசி. அந்த வீர பேரரசுக்கு பாராளுமன்றத்தில் சிலை நிறுவுவதற்கு இந்த மத்திய அரசுக்கு கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக பாராளுமன்றத்தில் சிலை வைப்பதற்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சென்னை மாநகரத்தில் தமிழக அரசு காந்தி மியூசியத்தில் வைத்ததோடு மட்டுமல்லாமல் இசிஆர் சாலையில் மிகப்பெரிய வேலுநாச்சியார் சிலையை நிறுவி பெருமை சேர்க்குமாறு நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். காரைக்குடி மாநகரில் வீரப்பேரரசி வேலுநாச்சியாருக்கு சிலை வைப்பதற்காக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கையும் பணிவோடு இந்த அரசு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வேலுநாச்சியாருக்கு புகழ் சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் காளையார் கோவிலில் களம் கண்ட வேங்கை முத்துவடுகநாத தேவருக்கு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அறக்கட்டளையின் சார்பாக இந்த நேரத்தில் நாங்கள் கோரிக்கையை வைக்கின்றோம். வீரப்பேரரசி வேலுநாச்சியாரினுடைய இந்த நினைவு மண்டபத்தை மிகப்பெரிய ஆலயமாக மாற்ற வேண்டும் என்றுதான் இந்த சிவகங்கை சீமையில் வாழும் நாங்கள் பக்தர்கள் எல்லாம் ஒரு கோரிக்கையாக வைத்து தொடர்ந்து வந்துகின்றோம். இந்த ஆலயத்தை சிறப்பித்து புதுப்பித்து தருமாறு அரசுக்கும் இந்த நகராட்சி நிர்வாகத்திற்கும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ சிவகங்கையில் இருக்க சிலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிலையாக தான் இருக்குது. இதை பின்னாடி வந்து வெண்கல சிலையாக உயர்த்துற அளவுக்கு
சிவகங்கையில் அந்த காலகட்டத்தில் வைக்கும் போது அன்னைக்கு வந்து அந்த சூழ்நிலையால ஒரு சிறிய சிலை நிறுவப்பட்டது. வேலுநாச்சியாருடைய புகழ் எங்கெங்கோ வைப்பது பெருமை அல்ல, மிக பெரிய அளவில் கோரிப்பாளையத்தில் ஒரு தேவர் சிலை இருப்பது எப்படி பெருமையாக இருக்கிறதோ அதே போல் சிவகங்கை சீமையில் மிகப்பெரிய ஒரு வெண்கல சிலையை இந்த அரசு வேலுநாச்சியாருக்கு நிறுவி பெருமை சேர்த்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வேலுநாச்சியார் அறக்கட்டளை சார்பா இன்னைக்கு வளரும் தலைமுறைக்கு இருக்க பெண்கள், பெண் குழந்தைகளுக்கு வந்து வேலுநாச்சியாரோட வீரக்கலைகள்லாம் சொல்லித் தர மாதிரி மைய அறக்கட்டளை செயல்படும்.
வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அறக்கட்டளையோட அடுத்த தொடக்கமே அதுதான். இங்க இப்பொழுது ஒரு இங்க பக்கத்திலே நாங்கள் ஒரு கட்டடம் ரெடி பண்ணியிருக்கோம். டிஎன்பிசி இந்த மாதிரி நம்மளுடைய குழந்தைகள் படிப்பதற்காகவும் வீர விளையாட்டுகளை கற்றுக் கொடுத்துவதற்கு அடுத்த அடுத்த கட்டமாக கொண்டு வரும். முதல் முறையாக படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு பயிற்சி மையத்தை வேலுநாச்சியார் அறக்கட்டளை ராமநாதபுரம் சமஸ்தானத்துடைய பாபுனன் சண்முகநாத சேதுபதியின் துணையோடு இந்த சிவகங்கை மாநகரில் முதல் அடுத்த மாதமே தொடங்குகின்றோம். நன்றி. மணிமுத்து, வேலுநாச்சியார் அறக்கட்டளை செயலாளர்.